வணக்கம் மக்களே, இந்திய அணியோட PLAYING 11 எப்படி இருக்கும், எந்த மாதிரியான மாற்றங்களை சாம்பியன் டிராஃபில இந்தியா பண்ணிருக்காங்க அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய அணியோட 15 வீரர்கள், பயிற்சியாளர்கள் மற்றும் நிர்வாக குழுவினர் இவங்கெல்லாம் 15ஆம் தேதியே துபாய் போயிட்டாங்க. இந்திய அணி தொடர்ந்து பயிற்சியில ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில Rishabh Pant காயத்துல சிக்கி இருக்கிறதா தகவலும் வெளிவந்திருக்கு. அவரு KL ராகுலுக்கு பேக்கப் வீரரா தான் போயிருக்காரு அப்படின்றதுனால முதற்கட்ட PLAYING 11ல இந்திய அணிக்கு பிரச்சனை எதுவுமே இல்ல. ஒருவேளை காயம் குணம் ஆகல அப்படின்னா மாற்று வீரர்கள் உள்ள வரலான்னு எதிர்பார்க்கப்படுது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் இந்திய அணி முதல் போட்டியில வங்கதேசத்தை வர பிப்ரவரி 20ஆம் தேதி அன்னைக்கு சந்திக்கிறாங்க. பாகிஸ்தான் அணியை 23ஆம் தேதியும் நியூசிலாந்து அணியை மார்ச் 2ஆம் தேதியும் சந்திக்கிறாங்க. எல்லா போட்டியுமே துபாயில நடக்க போற நிலையில இந்திய அணி டாஸ் வின் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். டாஸ் வின் பண்ணி முதல்ல பந்து வீசுற அணிதான் வெற்றி பெற வாய்ப்பு அதிகமா இருக்கிறதா சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நைட்ல தான் பேட்டிங்க்கு ஆடுகளம் அதிக சாதகமா இருக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்க இந்திய அணி அவங்களோட PLAYING 11 வலுவா கட்டமைக்க விரும்புறாங்க. இங்கிலாந்த சொந்த மண்ணுல வின் பண்ணுது மாதிரி மற்ற அணிகளை துபாயில வீழ்த்துறது அவ்வளோ ஈஸி கிடையாது. இதனால இந்திய அணி பலமாவே PLAYING 11 கட்டமைக்கணும். ஜஸ்பிரித் பும்ரா இல்லாதது பெரிய பின்னடைவா பார்க்கப்படுது இந்தியாவுக்கு. இந்திய அணியோட பேட்டிங்கை விட பந்து வீச்சுல என்ன மாற்றம் இருக்க போகுது அப்படின்றத பார்க்க தான் பல பேரு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது rohit sharma, Shubman Gill, Virat Kohli, Shreyas Iyer, KL ராகுல், hardik pandya, அக்சர் பட்டேல், ரவீந்திர ஜடேஜா இவங்கெல்லாம் PLAYING 11ல நிச்சயமா இடம் பிடிப்பாங்க. இதுல பாண்டியா, அக்சர் பட்டேல், ஜடேஜான்னு 3 பேரு பந்து வீச்சு ஆப்ஷன்ல வந்துருவாங்க. மீதம் இருக்கக்கூடிய 3 இடத்துல இந்திய அணி ஒரு ஸ்பின்னர், 2 வேகபந்து வீச்சாளர், இல்லனா 2 ஸ்பின்னர், ஒரு வேகபந்து வீச்சாளரோட களமிறங்க வாய்ப்பு இருக்கு. 90% ஒரு ஸ்பின்னர் மற்றும் 2 வேகபந்து வீச்சாளர்கள் அப்படின்றதுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்கு. சுழல் பந்து வீச்சுல குல்தீப் யாதவா இல்ல வருண் சக்கரவர்த்தியா அப்படின்ற கேள்வி இருக்கு. ஜடேஜா, அக்சர் பட்டேல்னு 2 ஸ்பின் ஆல்ரவுண்டர் இருக்காங்க. இவங்க 2 பேருமே ஒரே மாதிரி தான் பந்து வீசுவாங்க. அதனால வேரியேஷனுக்காக குல்தீப் யாதவ களமிறக்க அதிக வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை அவர் சொதப்பிட்டாரு அப்படின்னா அடுத்தடுத்த போட்டிகள்ல வருண் வரலாம். 2 பேர்ல யார் விளையாடினாலும் இந்திய அணிக்கு பிரச்சனையே இல்ல. வேகப்பந்து வீச்சுல முகமது ஷமி, அர்ஷ்தீப் சிங் இவங்கெல்லாம் நிச்சயமா விளையாடுவாங்க. காரணம் 2 பேருமே ஆட்டத்தோட 3 கட்டங்கள்ல பந்து வீசுறதுக்கு ஏதுவா இருக்கக்கூடியவங்க. அதனால கம்பீரோட ஃபேவரட்டா இருக்கக்கூடிய வேகப்பந்து வீச்சாளர் ஹர்ஷித் ராணாவுக்கு PLAYING 11ல இடம் கிடைக்காது. ஏன்னா அவர் பழைய பந்துல நல்லாவே பந்து வீசினாரு. இருந்தாலுமே புது பந்துல அந்த அளவுக்கு தாக்கம் ஏற்படல. ஹர்ஷ்தீப் சிங் தான் ரோஹித் சர்மாவோட நம்பிக்கை பெற்ற வீரரா இப்போதைக்கு இருக்காரு. அதனால முகமது ஷமி, அர்ஷ்தீப் சிங் கூட்டணி தான் முதன்மையான PLAYING 11ல இடம்பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நன்றி, வணக்கம்.